கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு தமிழ்ல முதல் பருவத்தில் உள்ள மூன்றாவது பாடத்தில் உள்ள கவிதை பேழை வரும் முன் காப்போம் அப்படிங்கிற கவிதை பேழையை பார்க்க போகிறோம். இதில் நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோய் வந்த பின் தீர்க்க முயல்வதை விட வரும் முன் காப்பதே அறிவுடைமை. நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகியவையே நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை. இவற்றை விளக்கும் பாடல் ஒன்றை அறிவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம எப்பவுமே நோயற்ற வாழ்வு தான் நமக்கு வந்து குறைவற்ற செல்வம். அதாவது நம்மளோட வாழ்க்கையில நமக்கு எது ரொம்ப முக்கியம்னா நோய் இல்லாம இருக்கிறது தான். சரியா? நோய் வந்த பின் தீர்க்க முயல்வதை விட நம்ம வந்து வருமுன் காப்பது தான் நமக்கு வந்து நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நல்ல உணவு, உடல் தூய்மை. அதாவது எப்பவும் நல்ல சாப்பாடை சாப்பிடணும். அதாவது எளிதாக செரிமானம் ஆகக்கூடிய சாப்பாடை சாப்பிடணும். அதுக்கப்புறம் உடல் தூய்மை. உடல் தூய்மைன்னா உடலை எப்பவும் சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்து உடற்பயிற்சி. இது எல்லாமே இது எல்லாமே நம்ம உடல் நலத்திற்கு ரொம்ப முக்கியமானது. அதை பற்றிய ஒரு பாடல் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உணவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. மட்டு குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல் திட்டு முட்டு பட்டிடுவாய் தினமும் பாயில் விழுந்திடுவாய். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா. நூறு வயதும் தருமப்பா. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே. வரும் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. இந்த கவிதை எழுதுனது யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார். அவங்க தான் எழுதியிருக்காங்க. இப்போ இந்த கவிதையோட பொருள் பார்க்கலாம். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம் அப்படின்னா உடம்புல உறுதியா இருக்கிறவங்க தான் உலகத்துல இன்பமா இருப்பாங்க, மகிழ்ச்சியோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. ஒரு இடம் ஒரு பொருள் இதெல்லாம் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்துருமா அப்படின்னு கேட்காங்க. தந்த தராது. சரியா? அடுத்து சுத்தமுள்ள இடமெங்கும் சுகம் உண்டு நீ எதனை. அதாவது நம்ம ஒரு இடத்த சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்க நமக்கு வந்து அங்க சுகம் கிடைக்கும், அதாவது மகிழ்ச்சி கிடைக்கும். சரியா? நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாய். அதாவது நாம இருக்கிற இடத்த நாம தினமும் நித்தம் நித்தம் அப்படின்னா தினந்தோறும் நாள்தோறும் நம்ம வந்து அதை சுத்தமாக நம்ம இருக்கிற இடத்த வச்சுக்கணும். அப்படின்னா நாம் வந்து நீண்ட ஆயுள் வரைக்கும் வாழ்வோம். காலை மாலை உணாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. அப்படின்னா காலை மாலை உலாவி நிதம், சரியா? அதாவது காலையிலையும் அடுத்து மாலையில ரெண்டு நேரமும் உலாவி வரணும். இங்க உலாவி நிதம், நிதம்னா தினமும், தினமும் உலாவி வரணும். அதாவது நடந்து போயிட்டு வரணும். அப்படி நடந்து போயிட்டு வந்தோம்னா, நடந்து போயிட்டு காற்று வாங்கி வந்தோம்னா காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலன்னா யாரு? யமன். நம்ம காலை தொட்டு கும்பிட்டுட்டு காலன் வந்து நம்ம பக்கத்துல வரமாட்டான், ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு சாவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. அதாவது நீ சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்ற சாப்பாடு எதுவாக இருந்தாலும் கூழாக இருந்தாலும் அது வந்து குளிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும், சரியா? ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. நீ வந்து ரொம்ப ஏழையா இருந்தனாலும் அதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. எவ்வளோ வறுமையில இருந்தாலும் கவலைப்படக்கூடாது, நல்லா உறங்கணும், இரவுல நல்லா உறங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? அடுத்து மட்டு உணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல். மட்டுன்னா என்னன்னா அளவு, அளவா சாப்பிடணும், அளவான உணவை நம்ம சாப்பிடணும், சரியா? அளவு இல்லாம அதிகமா சா வாரி வாரி அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா திட்டு முட்டு பட்டிடுவாய், தினமும் பாயில் விழுந்துடுவாய். அதாவது நோய்வாய்ப்பட்டு நம்ம வந்து தினமும் பாயில படுத்துருவோம். அளவா சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து இந்த நோய் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும். அதாவது தூய காற்றும் நன்னீரும், தூய்மையான காற்றை சுவாசிக்கணும், நல்ல தண்ணியை குடிக்கணும். அடுத்து சுண்ட, சுண்டனா நன்கு, நன்கு பசித்த பின் உணவும், நல்லா பசிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோம்னா நோயை ஓட்டி விடுமப்பா, நூறு வயதும் தருமப்பா. நம்ம இந்த மாதிரி அதாவது தூய்மையான காற்றை சுவாசிச்சு நல்ல தண்ணியை குடிச்சோம்னா, அடுத்து நமக்கு நல்லா பசிச்சதுக்கப்புறம் உணவு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நோய் வந்து போயிரும். நம்ம வந்து நூறு வயது வரைக்கும் நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே, வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. அதாவது இந்த அருமையான உடல் நலமோட வாழ்றதுக்கான வழிகள் தான் இதெல்லாம். அந்த மாதிரி வழிகளெல்லாம் அறிந்து கொண்டு நாம் என்ன செய்யணும், நோய் வர முன்னாடி நாம் வந்து இதெல்லாம் செஞ்சு நம்ம நோய் வராம நம்ம உடலை காப்பாத்திக்கிட்டு வையம் புகழ வாழ்வோம். அதாவது உலகம் புகழ நாம வந்து வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவிமணி தேசிக விநாயகனார் வருமுன் எப்படி நாம வந்து நோயை வராம காப்பாத்தி நாம எப்படி நல்லா வாழலாம் அப்படிங்கிறத இந்த கவிதை மூலமா சொல்லியிருக்காங்க. இப்போ பொருள் பார்க்கலாம். சொல்லும் பொருளும். நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும், மட்டு அப்படின்னா அளவு, சுண்ட அப்படின்னா நன்கு, வையம் அப்படின்னா உலகம், பேணுவையேல் அப்படின்னா பாதுகாத்தல், திட்டுமுட்டு அப்படின்னா தடுமாற்றம். இப்போ பாடலின் பொருள் பார்க்கலாம். உடலில் உறுதி கொண்டவரே உலகில் மகிழ்ச்சி உடையவராவார். உடல் உறுதியற்ற நோயாளருக்கு வாழும் இடமும் செல்வமும் இனிய வாழ்வு தாரா. சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்களிலும் சுகம் உண்டு. நாள்தோறும் நீங்கள் தூய்மையை போற்றி பாதுகாத்தால் நீடித்த வாழ்நாளை பெறலாம். காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசித்து வருவோரை நோய் அணுகாது. அவர் உயிரை கவர எமனும் அணுக மாட்டான். எனவே நீங்கள் கூழை குடித்தாலும் குளித்த பிறகே குடித்தல் வேண்டும். நீங்கள் வறுமையில் வாழ்ந்தாலும் இரவில் நன்றாக உறங்குதல் வேண்டும். அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழுவீர்கள். தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நன்கு பசித்த பிறகு உண்பதும் நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும், நூறு ஆண்டு வாழ வைக்கும். அரிய நம் உடல் நலமோடு இருப்பதற்கான வழிகள் இவை என்பதை அறிவீர்களாக. ஆகவே நோய் வரும் முன் காப்போம், உலகம் புகழ வாழ்வோம். அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளியில என்னெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த பாடலை எழுதுனது யாரு, அடுத்து இந்த பாடல் வந்து எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் இருக்கும். சரியா, பார்க்கலாமா? கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். அவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். மலரும் மாலையும் என்னும் நூலிலுள்ள ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. அதாவது இப்போ நம்ம வரும் முன் காப்போம் அப்படின்னு ஒரு பா பாடல் பார்த்தோம். அந்த பாடல் வந்து எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்கன்னா மலரும் மாலையும் அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க. அதாவது கவிமணி அப்படின்னு யாரை போற்றுறாங்கன்னா தேசிக விநாயகனார் அவரை போற்றுறாங்க. அடுத்து அவர் வந்து எங்க பிறந்தாரு? குமரி மாவட்டம் தேரூர்ல பிறந்தாங்க. சரியா, முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியரா பணியாற்றினாங்க. இவர் வந்து பல கவிதை நூல்கள் எழுதியிருக்காங்க. அதுல இதுல மூணு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை. சரியா, அடுத்து அவர் வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நூலையும் படிச்சிருக்காரு. அது என்னன்னா உமர்கயாம் பாடல்கள். சரி, அடுத்து கற்பவை கற்றபின் பார்க்கலாம். முதல் கேள்வி, தன் சுத்தம் என்னும் தலைப்பில் படத்தொகுப்பு ஒன்று உருவாக்குக. அதாவது தன் சுத்தம், அதாவது நாம நம்மளை எப்படி சுத்தமா வச்சுப்போம் அப்படிங்கிறத ஒரு அப்படிங்கிற ஒரு தலைப்புல, தன் சுத்தம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு படத்தொகுப்பு. படத்தொகுப்புனா என்னன்னா படமா ஒரு சாக்கில் ஒட்டுறது. சரியா, தன் சுத்தம்னா என்னது? நம்ம நம்மளை எப்படி சுத்தமா வச்சுப்போம், முதல்ல சுத்தமா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்வோம், அது எல்லாமே நாம படமா ஒட்டலாம். இப்போ நகை வெட்டுறது, நகத்தை சுத்தமா இந்த விரல்களை சுத்தமா வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் குளிக்கிறது, அதுவே தன் சுத்தம் தான். அதுக்கப்புறம் நம்மளோட உடையை வந்து நாம சுத்தமா துவைச்சு வைக்கிறது, அது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டை நம்ம சுத்தமா வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் நல்ல காற்றை சுவாசிக்கிறது, நல்ல தண்ணியை குடிக்கிறது, அதுக்கப்புறம் உடற்பயிற்சி. இந்த மாதிரி நீங்களே படத்தொகுப்பு உருவாக்கிக்கோங்க. சரியா, அடுத்து இரண்டாவது கேள்வி, சுகாதாரம் பற்றிய பழமொழிகளை தொகுத்து எழுதுக. எடுத்துக்காட்டுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. சுத்தம் சோறு போடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
சுத்தம் சோறு போடும்னு கொடுத்துருக்காங்க. அடுத்துள்ளதை நாம் எழுதலாம். பழமொழிகளை பார்க்கலாம். முதல் பழமொழி, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இரண்டாவது, சுத்தம் சுகம் தரும், சுகாதாரம் நாட்டை காக்கும். மூன்றாவது, கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. அடுத்து மதிப்பீடு பார்க்கலாம். மதிப்பீடுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து நிலம், வையம், களம், வானம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன வரும்னா காந்தியடிகள் உலகம் போற்ற வாழ்ந்தார். உலகம்னா என்னது? வையம். சரியா? வையம் போற்ற வாழ்ந்தார். அதனால இதுக்கு ஆன்சர் என்னது? வையம். அடுத்து நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். அதுதான் நலம் கூட்டல் எல்லாம், இதுதான் பிரித்து எழுதுவோம். சரியா? அடுத்து மூன்றாவது கேள்வி, இடம் கூட்டல் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இடம் எங்கும். இடம் கூட்டல் எங்கும், இடம் எங்கும். இம் கூட்டல் ஏ மே. சரியா? இடம் எங்கும். சரி, அடுத்து வரும் முன் காப்போம் இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை எதுகை இயைபு சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாம இப்ப பார்த்த பாடல்ல உள்ள மோனை எதுகை இயைபு மூனை எழுத சொல்லியிருக்காங்க. மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்று போல் வந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்தால் எதுகை. இயைபுனா என்ன? கடைசி எழுத்து ஒன்று போல் வந்தால் இயைபு. சரியா? இப்போ நாம ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்று போல் வர்றது. இதுல எதெல்லாம் முதல் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு பாருங்க. உடலின் உறுதி உடையவரே, இது எல்லாமே ஊனா வந்து வந்திருக்கு. சரியா? அடுத்து உலகில், இதுலயும் ஊனா வந்திருக்கு. அடுத்து இடமும் ஈனா இதுலலாம் வந்திருக்கு பாருங்க. இன்பம், இடமும், இனிய. சரியா? அடுத்து சு, சு இதுலலாம் வந்திருக்கு. சுத்தம், சுகமும், சுண்ட. சரியா? அடுத்து இங்க பாருங்க, காவண்ணா இதுலலாம் வந்திருக்குன்னு பாருங்க. காலை, காற்று, காலன், இந்த மூணு இதுல வந்திருக்கா? முதல் எழுத்து காவண்ணா. இந்த மாதிரி முதல் எழுத்து எதெல்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்து நீங்களே எழுதிக்கணும். அடுத்து எதுகை பாருங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல வந்தா எதுகை. சரியா? இரண்டாம் எழுத்து எதுலெல்லாம் ஒன்று போல இருக்கு அப்படின்னு பார்ப்போம். பாருங்க, உடலின் இதுல ட இருக்கா? இடமும் இதுல ட, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கா? அடுத்து இதுல சுத்தம், இதுல நித்தம், இதுல ரெண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. இங்க பாருங்க, அருமை வரும் முன், இதுலயும் ரு ரெண்டாம் எழுத்து ஒன்று போல வந்திருக்கு. இங்க பாருங்க, திட்டு முட்டு, இதுல இட்டு ஒன்று போல வந்திருக்கா? சரி, இந்த மாதிரி இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வர்றதை நீங்களும் பார்த்து எழுதிக்கோங்க.
அடுத்து மூன்றாவது என்னது? இயைபு. இயைபுனா கடைசி எழுத்து ஒன்று போல வந்தா அது வந்து இயைபு. சரியா? இப்ப கடைசி எழுத்து இதெல்லாம் ஒன்று போல வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, இன்பம் பொருளும் இம்மு ஒன்று போல வந்திருக்கா? கடைசியில இன் இன்பம் இடமும் பொருளும் இதுல எல்லாமே கடைசி எழுத்து ஒன்று போல வந்திருக்கு இம்மு. அடுத்து இடமெங்கும் சுகமும் இதுல இம்மு ஒன்று போல வந்திருக்கு. இங்க பாருங்க, பட்டிடுவாய் விழுந்திடுவாய் ஈ ஒன்று போல வந்திருக்கா? கடைசி எழுத்து. அடுத்து இதுல அறிவாயே ஏற்கா, காப்பாயே வாழ்வாயே ஏ கடைசி எழுத்து ஏ ஒன்று போல இருக்கா? இந்த மாதிரி இயைபு கடைசி எழுத்து ஒன்று போல இருக்கிறதையும் பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ பார்த்த மோனை எதுகை இயைபு மூன்றையும் எடுத்து எழுதியிருக்கோம், பார்த்துக்கோங்க. மோனைனா முதல் எழுத்து ஒன்று போல வரணுமா? அதுல உடலின் உறுதி உடையவரே உலகின், இதுல ஊனா எல்லாம் முதல் எழுத்து ஒரு ஒன்று போல வந்திருக்கா. அடுத்து இன்பம் இடமும் இனிய இடமெங்கும், இதெல்லாம் ஈனா வந்திருக்கு. அடுத்து சுத்தம் சுகமும் சுண்ட, இதெல்லாம் சு முதல் எழுத்து வந்திருக்கு. அடுத்து காலை காற்று காலன், இது எல்லாமே காவன்னா முதல்ல வந்திருக்கு. அடுத்து எதுகை உடலின் இடமும், இதுல ட வந்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. அடுத்து சுத்தம் நித்தம், இதுல இத்து வந்திருக்கு. அடுத்து அருமை வருமுன், இதுல ரூ வந்திருக்கு. அடுத்து உடையவரே உடையவராம், அதுல டை வந்திருக்கு. சரியா? அடுத்து இயைபு கடைசி எழுத்து ஒன்று போல் வர்றது. சரியா? இன்பம் இடமும் பொருளும், இதுல கடைசி எழுத்து இம்மு. அடுத்து சுத்தம் இடமெங்கும் சுகமும் நித்தம், இதுலயும் இம்மு தான். சரியா? அடுத்து அறிவாயே காப்பாயே வாழ்வாயே, ஏ வந்திருக்கு. சரியா? அடுத்து குருவினா பார்க்கலாம். முதல் கேள்வி, நம்மை நோய் அணுகாமல் காப்பவை எவை? காலையும் மாலையும் நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். ம் அடுத்து தூய்மையான காற்றை சுவாசிக்க வேண்டும். நல்ல குடிநீரை குடிக்க வேண்டும். நன்கு பசித்த பிறகு உண்ண வேண்டும். இவற்றை செய்தால் நோய் நம்மை அணுகாது. சரியா? நான்கு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கிடணும். காலையிலையும் மாலையிலையும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும், தூய்மையான காற்றை சுவாசிக்கணும், நல்ல குடிநீரை குடிக்கணும், நல்லா பசிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும். சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி, அதிகமாக உண்பதால் ஏற்படும் தீமைகளாக கவிமணி குறிப்பிடுவன அவை? அதிகமாக உண்பதால் ஏற்படும் தீமைகள் என்னலானா, அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானமாகாது. அதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழும் நிலைக்கு ஆளாவோம். நம்ம வந்து அளவா உண்ணணும், அதிகமாக உண்டோம்னா செரிமானம் ஆகாது, அதனால உடல்நிலை பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு பாயில விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? அடுத்து சிறுவினாம், உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறும் கருத்துக்கள் என்னெல்லாம் அப்படின்னா, உடலில் உறுதி கொண்டவர் உலகில் மகிழ்ச்சி உடையவர்.
எல்லா இடங்களையும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். நாள்தோறும் தூய்மையை போற்றி பாதுகாத்தல் வேண்டும். காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும். அவ்வாறு செய்பவர்களை எமனும் அணுக மாட்டான். கூழை குடித்தாலும் குளித்த பிறகு குடித்தல் வேண்டும். வறுமையில் வாழ்ந்தாலும் இரவில் நன்றாக உறங்க வேண்டும். அளவாக உண்ண வேண்டும். அதிகமாக உண்டால் செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழும்படி ஆகிவிடும். தூய்மையான காற்றை சுவாசித்து நல்ல குடிநீரை குடித்து நன்கு பசித்த பிறகு உண்ண வேண்டும். இவைகளை மேற்கொண்டால் நோய் நம்மை அணுகாது, நூறாண்டு வாழலாம். அடுத்து சிந்தனை வினா, நோய் வராமல் தடுக்கும் வழிமுறைகளாக நீங்கள் கருதுவன யாவை அப்படின்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. நோய் வராம தடுக்கிற வழிமுறை என்னெல்லாம் நமக்கு தெரியுமோ அதை எழுதணும். சரியா? நாள்தோறும் உடற்பயிற்சி மேற்கொள்ளுதல், தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை நாள்தோறும் செய்தல், உடலும் மனமும் பயன்பெறும். சரியா? அதனால உணவு உண்ணும்போது செயல்படுத்த வேண்டியவை. நாம உணவு உண்ணும்போது எதெல்லாம் கவனிக்கணும்னா, மெதுவாக மென்று ருசித்து சாப்பிடணும். அப்போதுதான் உமிழ்நீர் நன்கு சுரக்கும். இவ்வாறு சாப்பிட்டால் நோயின்றி வாழலாம். உணவை அளவாக உண்ண வேண்டும். இரவு நேரங்களில் மாமிச உணவு உண்பதை தவிர்க்க வேண்டும். இரவில் நேரம் கடந்து உண்ணக்கூடாது. அடுத்து படுக்கைக்கு போகும்போது தொலைக்காட்சியை பார்க்கக்கூடாது. நீண்ட நேரம் கைபேசி, கணினி போன்றவற்றை பார்க்கக்கூடாது. ஆசைகளை குறைத்து தேவைக்கு மட்டுமே பொருள் தேட வேண்டும். ஆசைக்கு பொருள் சேர்ப்பதற்காக செல்வத்தின் பின் ஓடக்கூடாது. இந்த மேலே கூறிய எல்லாத்தையும் நம்ம நடைமுறைப்படுத்தணும்னா நோய்கள் வராது. சரியா? இந்த வரும் முன் காப்போம் அப்படிங்கிற பாடத்துல இருந்து நாம கற்றுக்கக்கூடியது என்னன்னா, நாம நோய் வராம இருக்கணும்னா நம்ம வந்து நல்லா காற்று சுவாசிக்கணும், நல்லா உடற்பயிற்சி செய்யணும், நல்லா உணவு வந்து அளவா உண்ணணும், அதுக்கப்புறம் நல்லா தூங்கணும். இது எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறத இந்த பாடத்திலிருந்து நாம கத்துக்கிட்டோம். இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.